ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம எல்லாருமே எதிர்பார்க்கப்பட்ட பாரு அம்மாவோட என்ட்ரி பெரிய பட்டாசா வெடிக்கும் அப்படின்னு சொல்லி எல்லாருமே எதிர்பார்த்தா புஸ்வானமாக போச்சு. நம்ம அதை எதிர்பார்க்கவே இல்லைல்ல. ஏன்னா தெரியும் இப்படியான விஷயங்கள் நடக்கும் அப்படின்னு. அது பிக் பாஸ் டீமுக்கு தெரிலன்னு நினைக்கிறேன். பாடல் ஒலிக்க பாருவின் அம்மா சரஸ்வதி என்ட்ரி. அம்மாவை பார்த்ததுமே பாருவின் முகத்தில் அழுகை வெடித்தது. பழைய சீசன்ல லொஸ்லியாவின் அப்பா உள்ளே வந்ததும் நடந்த டிராமா போல ஏதாவது நிகழும் என்று எதிர்பார்த்தவர்களுக்கு ஏமாற்றம்தான். <laughs> பாருவின் துடுக்குத்தனத்திற்கு நேர்மாறாக நிதானமாக இருக்கிறார் பாருவோட அம்மா. கண்ணு எப்படி இருக்கு என்று பாருவை விசாரித்தார். அம்மா சிரிக்கிறா, பரவாயில்ல, அப்படின்னா ஒன்றுமில்ல, எல்லாம் ஓகே தானே, அப்புறம் ஏன் பதற என்று பாருவின் அம்மா மடக்கியது சிறப்பு. துணிவே சக்தி என்று மந்திர உச்சாடனம் போல பாருவின் அம்மா உரத்த குரலில் கணீர் என்று ஆசீர்வாதம் செய்ய என்ன வயசு என்ன ரேஞ்சு என்று வியந்தார் நம்ம கானா வினோத். பாருவின் அம்மா கம்ருதனை சந்திக்கும் போது என்ன நிகழும் அப்படின்னு எல்லாருமே எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அதுலேயும் ஒன்றுமே நடக்கல. வாப்பா கம்ருதீன், நீ தொழிலில் நல்லா வரணும், படத்துல ஹீரோவை விட விழுமியத்துல ஹீரோவா வரணும் என்று பாரு அம்மா சொன்னது சூசகமான அறிவுரை. விழுமியம்னா என்னம்மா என்றார் கம்மு. விழுமியம் என்றால் மனிதரின் உயர்ந்த பண்புகள். சரியா தான் சொல்லியிருக்காங்க. இந்த வீடு எனக்கு நிறைய கற்றுக் கொடுக்குது என்று நல்ல பிள்ளையாக முகத்தை வைத்துக்கொண்டு கம்மு சொல்ல, எது நல்லது கெட்டதுன்னு உரசி பார்த்து தெரிஞ்சுக்கணும் என்று இன்னொரு மறைமுக அட்வைஸ் தந்தார் பாருவின் அம்மா. அவரு பொழுதுனிக்கும் உரசுற வேலையைத்தானே செய்கிறாரு. அமைதிப்படை அமாவாசை மாதிரி கம்மு அடிக்கடி பாரு அம்மா காலில் விழ இதுவரைக்கும் 7 முறை விழுந்திருக்கான். இன்னமும் எத்தனை முறை விழப்போறான்னு பார்க்கணும் என்று நக்கல் அடித்தார் விக்ரம். பிறகு உங்க பொண்ணு பார்வை எனக்கு பிடிக்கும், பிரியமான எதிரி, ஆனா அவளை வேலை வாங்குறதுக்குள்ள போதும் போதுன்னு ஆயிடுது. உங்க பொண்ணு ரேஞ்சுக்கு இங்க யாராலும் கேம் ஆட முடியாது என்று பாரு அம்மாவிடம் கிண்டல்களை தொடர்ந்தார் விக்ரம். எம்மா ஒத்த ரோசா பிள்ளைய நல்லா வளர்த்துருக்க அப்படிங்கிற ஃபீல் அதை பார்க்கும்போது நமக்கு வந்தது. ஆமா, யாரு சொன்னாலும் கேட்கவே மாட்டாங்க பாரு. இன்னொரு பக்கம் கேமரா முன்பு பரிதாபமாக பேசிக் கொண்டிருந்தார் அரோரா. என் ஃபேமிலியிலிருந்து யாரும் வரமாட்டாங்க, ரியா தான் எனக்கு இருந்த ஒரே ஃப்ரெண்டு, அவளும் கோவிச்சுக்கிட்டு வரமாட்டா, என் நாய்க்குட்டியாவது பார்க்கணும் என்று உருக்கமாக பேசிக்கொண்டிருந்த அரோராவை பார்த்து பரிதாபமா இருந்துச்சு. கார் விளம்பரத்தை தொடர்ந்து அரோராவின் தோழி ரியா வந்து இறங்க அரோராவிற்கு பயங்கர மகிழ்ச்சி. ஆமாம், கோபமா தான் இருக்கேன் என்று சிரித்தார் ரியா. முன்னாள் பிக் பாஸ் போட்டியாளரான ரியா அப்போதே வெளிப்படையான கேள்விகளை துடுக்குத்தனமாக கேட்பார். இப்போதும் விருந்தினராக வந்திருக்கிறார். எனவே கேட்கவா வேணும்? அரோராவை அமர வைத்து சரமாரியாக கேள்விகளை கேட்டு குத்தினார். நீ துஷாரா லவ் பண்றியா இல்லையா? ஓப்பனா சொல்லு. எப்ப பாரு துஷார் துஷார்னு இம்சை பண்ற. அது எதுவா வேணா இருக்கட்டும், வெளியில வந்து பார்த்துக்கலாம். இப்ப அந்த விஷயத்த உன் மூளையில இருந்து கலட்டி வச்சிடு. உன்னை வெளியே அனுப்பணும்னு பாரு துடியா துடிக்கிறா. அதே மாதிரி உன் மனசுலையும் பழி வாங்குற உணர்ச்சி இருக்கு. ஆக்சுவலி பாருவிற்கு தான் thanks சொல்லணும். அவ தான் உனக்கான பூஸ்டாவே இருக்கிறா. அதனால தான் இப்ப நீ நல்லா விளையாட ஆரம்பிச்சிருக்க. இப்படியே மெயின்டைன் பண்ணு என்று அறிவுரை வழங்கினார் ரியா. பாரு என்னை வெறுப்பேத்துறப்ப வன்மத்தை கொட்டுறப்ப மட்டும்தான் அவளை நாமினேட் பண்ணுவேன். அவ நல்லா கேம் ஆடும்போது பண்ண மாட்டேன். பாரு போக மாட்டான்னு தெரியும். எனக்கு இங்க செட் ஆக டைம் ஆயிடுச்சு என்று அரோரா சமாளிக்க, துஷார்கிட்ட மட்டும் 2 நாள்ல ஃப்ரெண்டாக முடிஞ்சுதா என்று ரியா மடக்கியது சுவாரஸ்யம். உனக்கு வெட்கம் மானம் ஏதாவது இருக்கா? கமருதீன் உன்னை அப்படி வச்சு செய்யறான், இன்னமும் அவங்கிட்ட போய் இழிச்சுக்கிட்டு இருக்கியே என்கிற மாதிரி ரியா கொதிக்க, துஷார் வெளியே போக நான் தான் காரணம்னு சொன்னப்பவே எனக்கு விட்டு போச்சு. இப்பதான் அது ரியலைஸ் ஆச்சு. பிக் பாஸ் அப்படிங்கிறது ஒரு பெரிய வாய்ப்பு, சரியா ஆடு என்று உபதேசத்தை முடித்தார் ரியா. பிறகு மற்ற போட்டியாளர்களுக்கு ரிப்போர்ட் தரும்போது, போன சீசன்ல இருந்து வெளியே வர்றவங்களை சபரி ட்ரோல் பண்ணுவான், இப்ப காணல என்ற ரியா, அமித் பாருக்கிட்ட இருந்து தள்ளியே இருங்க என்று சொல்ல, என்னை பத்தி சொல்லாத, ஸ்கிப் பண்ணிடு என்று பம்மினார் பாரு. ரியா அதையும் மீறி சொல்ல போக, நீ வெளியே வா என்று ஜொலியாக மிரட்டினார் பாரு. கம்மு பார்வதிக்கு எப்பவுமே ஒரு வன்மம் இருந்துட்டே இருக்கும். பிக் பாஸ்ல 100 நாள் எப்படி இருக்கிறங்கிறத தெளிவா பிளான் போட்டு வந்திருக்கா. யார் உள்ள வந்தாலும் அவங்கள தனியா ஓரங்கட்டி தன்னை பத்தி விசாரிப்பது பாருவின் வழக்கம். இப்போது அப்படியே ரியாவை ஓரங்கட்ட, நீங்க கரெக்டா ப்ரெடிக்ட் பண்ணி ஆடுங்க, முதல்ல நல்லா இருந்துச்சு, அப்புறம் ரூட் மாறிடுச்சு, ஒரு மாதிரியா இருக்கு, முதிர்ச்சியா கையாளுங்க என்று மறைமுகமா ரியா அட்வைஸ் செய்ய, கம்ருதினா என்று சுருக்கமாக கேட்டார் பாரு. உங்ககிட்ட இருக்கிற நல்ல பக்கம் எதுவுமே வெளியே வரல, வெளியில கெட்ட பெயர் தான் இருக்கு. நல்ல குணம் இருந்தாலும் கோபத்தில் அது மறைஞ்சிடுது. யாரை வேண்டுமானாலும் கேமிற்காக தூக்கி போடுவீங்கன்ற மாதிரி தெரியுது. 2 பொண்ணுங்க ஒரு பையனுக்காக அடிச்சுக்கிறது பார்க்கவே கேவலமா இருக்கு என்று ரியா பொரிந்து தள்ள, என்கிட்ட நிறைய கருணை குணம் இருக்கு என்று சமாளித்தார் பாரு. ஏமா அந்த கருணையை எப்ப பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி நமக்கும் இருந்தது. கமருதீனை பத்தியும் சில விஷயங்கள் பேசினாங்க. அதில் பேசும்போது கமருதீன் மீது முழுமையான நம்பிக்கை வரல என்பது தெரியுது. கமருதீனும் அதே மாதிரி தான் இருக்கிறாரு. இவ எப்ப வேணா எனக்கு குல்லா போற்றுவாடா என்று நண்பர்களிடம் சொல்லி இருக்கிறார். இந்த மாதிரி ஒரு காதலை வச்சுக்கிட்டு இவங்க 2 பேரும் படுத்துற பாடு இருக்க. கமருதீன் பற்றிய கேள்விக்கு அது எனக்கு தெரியாது என்று சொல்லி எஸ்கேப் ஆனார் ரியா. ரியா விடைபெறும் போது அவனை கேட்டதா சொல்லு என்று அரோரா காதில் ரகசியம் பேச, செருப்பு பிஞ்சிடும் என்று சிரித்தார் ரியா. அந்த விசாரிப்பு துஷார் பற்றியதாக இருக்க வேண்டும். அத்தனை சொல்லியும் திருந்த மாட்டாங்க போல இருக்கு அரோரா. பார்வின் அம்மா உள்ளே இருக்கும் போதே கம்முவின் குடும்பத்தையும் சந்திக்க வைக்கும் சதி திட்டத்தை சிறப்பாக தீட்டினார் பிக் பாஸ். தனது குடும்பம் உள்ளே வருவதை நெகிழ்வுடன் பார்த்தார். அப்போது வேறு விதமான கம்முவை பார்க்க முடிந்தது. நம்ம எல்லாருமே இது எதிர்பார்த்தது தான், இப்படியான ஒரு விஷயம் நடக்கும் அப்படின்னு சொல்லி அதை நடத்திருக்காங்க பிக் பாஸ்ல. பார்விற்கும் கமருதனுக்கும் பரஸ்பரம் நம்பிக்கை இல்லை. இந்த ஆட்டத்தில் அவங்க இருக்கிறதுக்கு காதல் என்கிற வஸ்துவை பயன்படுத்திக் கொள்கிறாங்க. பிக் பாஸ் முடிந்தவுடன் இந்த ரொமான்ஸும் முடிந்துவிடும் என்பது இருவருக்குமே நல்லா தெரியும். என்றாலும் வலிக்காத மாதிரி இவர்கள் ஆடும் நாடகம் எரிச்சல் ஊட்டுறதாவே இருக்குது. இன்னும் பிக் பாஸ் சீசன் 9ல என்னெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்ப்போம். உங்களுக்கும் இந்த பிக் பாஸ் சீசனில் யாரை ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள். மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.